Welcome Jara garden. இது எங்கள் மாடி தோட்டம். இப்போ பாருங்கள், நைட் ஃபுல்லாகவுமே எங்கள் ஊரில் நல்ல மழை, விடிய விடிய தூவிக்கிட்டே இருந்தது. காலையில் மேலே எந்திரிச்சு வந்து பார்த்தா ரொம்ப அருமையான சூழ்நிலைகள், சீதோஷ நிலைமை இருக்குது. நல்லா குளு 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 குளுன்னு இருக்குது. இங்க பாருங்க, மழை தண்ணி பட்டதுனால ஜாரா கார்டன் பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. காலையில் இன்றைக்கி தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. சரி, ஏதாவது காய்கறிகள் ஏதாவது இருந்தால் அறுவடை பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். வெண்டைக்காய் இருக்குது ஒன்று, இங்கே பாருங்கள். வெண்டைக்காய் அறுவடை பண்ணிட வேண்டியதான் இன்றைக்கி. நல்லா முத்திருச்சு, எடுக்காம விட்டுட்டேன். சரி, ரெண்டு மூணு நாள் அதில் வேறு ஒரு நாலஞ்சு செடிங்களில் இருந்துச்சு. சரி, ஒன்றா ஒன்றா எடுத்துடலாம் அப்படின்ட்டு எடுக்காம விட்டேன். இது கொஞ்சம் முத்திருச்சு. இருந்தாலும் நம்ம விட்றதில்ல. முத்தினா கூட அந்த காய்களை நம்ம வேஸ்ட் பண்ணுறதில்ல, விட்றதில்ல. ஏன்னா நம்மளே வந்து பார்த்து பார்த்து வளர்த்து எடுக்கிறோம். இது முதல்ல கடைங்களெல்லாம் வாங்கினோம்னா தூக்கி போட்டுருவோம். கொஞ்சம் முத்துனா, கொஞ்சம் காய் சரியில்லை அப்படின்னா தூக்கி போட்டுருவோம். நான் இப்போ இப்போ வந்து அந்த மாதிரி மனசு வரமாட்டேங்குது தூக்கி போடுறதுக்கு. எப்படி இருந்தாலும் அதை நம்ம ஏதோ ஒரு வகையில் பயன்படுத்திக்கிறோம். விற்கவே வர மாட்டேங்குது. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். அப்பா பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்குது? அடுத்து கத்திரிக்காய் இருக்குது. கத்திரிக்காவை கட் பண்ணிவிடுவோமா? கட் பண்ண வர மாட்டேங்குது. அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க பாருங்கள். இது இருந்தால் தாங்க நமக்கு ரொம்ப வசதி. நம்ம கையிலெல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு அது செட் ஆகாது, பிச்சிட்ருக்கணும். இது இருந்தால் பாருங்கள், அழகாக ஒரே செகண்டு தான். இங்கே பார்த்தீங்களா, ரெண்டு கத்திரிக்காய். பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு. இது பீட்ரூட்டு வந்து நான் விதை போடவே இல்லைங்க, விதை போடவே இல்லை. ஒரு காய்கறி கடையில் வந்து வீட்டு யூஸுக்கு வாங்கிட்டு வந்தோம். அது வாங்கிட்டு வந்ததில் சின்னதாக ஒரே ஒரு காய் வச்சேன். அந்த சின்னதாக காய் ஒன்று வச்சது தான் இங்கே பாருங்கள், அருமையாக எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ முந்நூறு கிராம் பக்கமாக இருக்கும் போகிறது தெரியுது. எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் பொதுவாகவே இது வந்து விதை வைக்கணும்னு தான் சொல்லுவாங்க, விதை வச்சு தான் வரணுன்னுவாங்க. நான் கேரட்லாம் ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை விதை வச்சேன், எங்கள் மாடி தோட்டத்தில் வரல. நீங்கள் மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி பீட்ரூட்டு இல்லை வேறு என்னென்ன காய்கறி வச்சுருக்கீங்கன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ நிறைய வரும். உங்களோட மேலான கருத்துக்களையும் வந்து பதிவிடுங்கள். இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நல்லா இருக்குது.